ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் பட்டினப்பாலையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் video classes, P D F, print material, online test எல்லாம் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். மாத குறைந்த கட்டணத்தில் ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டணத்துலையும் நீங்கள் படிக்கணும்னு நினச்சாலும் வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு வெற்றி உறுதியாகும். வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். பட்டினப்பாலை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை பாடல் அடிகள் முன்னூற்றி ஒன்று. பட்டினப்பாலையினுடைய பாடல் அடிகள் முன்னூற்றி ஒன்று. பாவகை வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. பட்டினப்பாலையினுடைய பாவகை என்னன்னு கேட்டால் வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா. பட்டினப்பாலைய வஞ்சி நெடும்பாட்டும் என வழங்கப்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினப்பாலைய வஞ்சி நெடும்பாட்டு என வழங்கப்படும்னு சொல்லுவாங்க. பட்டினத்தை சிறப்பித்து கூறிய பாலை திணையாதலின் இந்நூல் பட்டினப்பாலை எனப்பட்டது. பட்டினத்தை சிறப்பித்து கூறிய பாலை திணையாதலின் இந்நூல் பட்டினப்பாலை எனப்பட்டது. புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் பட்டினப்பாலை. புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் பட்டினப்பாலை. கோயில், கடை, கள்ளுக்கடை ஆகிய இடங்களில் கொடி கட்டியிருந்தனர் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் பட்டினப்பாலை. கோயில், கடை, கள்ளுக்கடை ஆகிய இடங்களில் கொடி கட்டியிருந்தனர் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் எதுன்னா பட்டினப்பாலை. புலவர்கள் சொற்போர் கருதிய போதும் கொடிகட்டும் வழக்கம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் பட்டினப்பாலை. புலவர்கள் சொற்போர் கருதிய போது கொடிகட்டும் வழக்கம் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் பட்டினப்பாலை. புகாரில் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கும் சமையல் சாலைகள் இருந்தன என்ற செய்தியை கூறக்கூடியதும் பட்டினப்பாலை தான். புகாரில் ஏழை எளியவர்களுக்கு உணவளிக்கக்கூடிய சமையல் சாலைகள் இருந்தன என்ற செய்தியை கூறக்கூடியதும் பட்டினப்பாலை தான். பட்டினப்பாலையில் இடம்பெறும் பாலை திணைக்குரிய செலவழுங்குதல் துறை ஏறத்தாழ ஆறு அடிகளில் இடம்பெற்றுள்ளது. மற்றவையெல்லாம் சோழ நாட்டு சிறப்புகளும் கரிகாலனுடைய சிறப்புகளும் ஆகும். இந்த பட்டினப்பாலையில் இடம்பெறும் பாலத்திணைக்குரிய செலவழுங்குதல் துறை வந்து ஏறத்தாழ ஆறு அடிகளில் இடம்பெற்றிருக்கு. மற்றவையெல்லாம் சோழ நாட்டு சிறப்பும் கரிகாலனின் சிறப்புமாகும்.
கேள்வி நம்பர் பதினொன்று, பட்டினப்பாலை செலவழுங்குதல் என்னும் துறையில் அமைந்துள்ளது. இந்நூலை பாடியமைக்காக கரிகால் பெருவளத்தான் வந்து இந்த பாடலை பாடிய புலவருக்கு பதினாறு நூறாயிரம் பொற்காசுகள் பரித்த பரிசளித்தான் என்ற செய்தி கூறுவது கலிங்கத்து பரணி. பட்டினப்பாலை செலவழுங்குதல் என்னும் துறையில் அமைந்துள்ளது. இந்நூலை பாடியமைக்காக இந்நூலை பாடிய புலவருக்கு கரிகால் பெருவளத்தான் பதினாறு நூறாயிரம் பொற்காசுகள் பரிசளித்தான் என்ற செய்தி கூறுவது கலிங்கத்து பரணி. கேள்வி நம்பர் பனிரெண்டு, தலைவன் பிரிவை தவிர்த்தலே செலவழுங்கல் ஆகும். தலைவனுடைய பிரிவை தவிர்த்தலே செலவழுங்கல் ஆகும். செலவு என்பது பிரிவை, அதாவது பயணத்தை குறிக்கும். செலவு என்பது பிரிவை, அதாவது பயணத்தை குறிக்கும். பட்டினப்பாலையில் இடம்பெற்றுள்ள பட்டினம் என்பது காவேரி பூம்பட்டினத்தை குறிக்கும். பட்டினப்பாலையில் இடம்பெற்றுள்ள பட்டினம்ங்கிறது காவேரி பூம்பட்டினத்தை குறிக்கும். காவேரி பூம்பட்டினத்திற்கு புகார், பூம்புகார் என்ற பெயர்களும் கூட உண்டு. காவேரி பூம்பட்டினத்திற்கு புகார், பூம்புகாருங்கிற பெயர்களும் கூட உண்டு. அகநூலாக இருந்தும் புறச்செய்திகளை மிகுதியாக கூறும் நூல் பட்டினப்பாலை. இந்த நூல் வந்து அகநூலாக இருந்தும் கூட புறச்செய்திகளை மிகுதியாக கூறும் நூல் எதுன்னு கேட்டால் பட்டினப்பாலை. பட்டினப்பாலையை பாடியமைக்காக கரிகால் பெருவளத்தான் பதினாறு நூறாயிரம் பொன் பரிசளித்தது யாருக்குன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு தான் பதினாறு நூறாயிரம் பொன் பரிசளித்தான். பட்டினப்பாலை பாடியமைக்காக கரிகால் பெருவளாறு நூறாயிரம் பொன் பரிசளித்தது கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு. பட்டினப்பாலை பாடியமைக்காக கரிகால் பெருவளத்தான் பதினாறு நூறாயிரம் பொன் பரிசளித்தது கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு. கேள்வி நம்பர் பதினெட்டு, புகார் நகரத்தில் நடைபெற்ற ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பற்றி விரிவாக கூறக்கூடிய நூல் எதுன்னா பட்டினப்பாலை. புகார் நகரத்தில் நடைபெற்ற ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல் எதுன்னா பட்டினப்பாலை. வறியவருக்கு உணவளிக்கும் எச்சாலை இருந்ததாக பட்டினப்பாலை கூறுகிறதுனா அட்டிற்சாலைகள். வறியவருக்கு உணவளிக்கக்கூடிய எச்சாலைகள் இருந்ததாக பட்டினப்பாலை கூறுகிறது. கேள்வி வச்சுட்டோம்னா அது அட்டிற்சாலைகள். பட்டினப்பாலையில் புலவர்கள் சொற்போர் செய்ய கருதிய போது செய்யும் வழக்கம் என்ன? பட்டினப்பாலையில் புலவர்கள் சொற்போர் செய்ய கருதிய போது செய்யும் வழக்கம் என்ன? கொடிகட்டுதல். பட்டினப்பாலையில் வணிகர்கள் தாம் விற்கும் பொருள்களை அறிவிக்க கட்டியிருந்தது கொடிகள். பட்டினப்பாலையில் வணிகர்கள் தாம் விற்கும் பொருளை அறிவிப்பதற்காக அறிவிக்க கட்டியிருந்தது இல்லை அறிவிப்பதற்காக கட்டியிருந்தது கொடிகளை.
நெல்லை தின்ன வந்த கோழியை விரட்ட பெண்கள் செய்தது காதில் அணிந்திருந்த பொற்குழையை கழற்றி வீசி விரட்டினர். நெல்லை தின்ன வந்த கோழியை விரட்ட பெண்கள் செய்தது காதில் அணிந்த பொற்குழையை கழற்றி கோழியின் மீது வீசி எறிந்தனர். பட்டினப்பாலையில் உப்புக்கு பண்டமாற்றாக பெற்றது எதை? நெல்லை. பட்டினப்பாலையில் உப்புக்கு பண்டமாற்றாக பெற்றது நெல்லை. பட்டினப்பாலையை எவ்வாறும் அழைப்பர்? பாலைப்பாட்டுன்னு அழைப்பாங்க. தமிழ்நாட்டின் பெருமையை அக்காலத்து உணர்த்தியது காவேரி பூம்பட்டினம். தமிழ்நாட்டினுடைய பெருமையை அக்காலத்து உணர்த்தியது எதுன்னா காவேரி பூம்பட்டினம். சோழனின் புலிமுத்திரை பொறித்து சுங்கவரி விதித்தனர் என்ற செய்தி கூறும் நூல் பட்டினப்பாலை. சோழனின் புலிமுத்திரை பொறித்து சுங்கவரி விதித்தனர் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் எது? பட்டினப்பாலை. முன்னூற்றி ஓர் அடிகளை கொண்ட பட்டினப்பாலையில் வஞ்சிப்பா அடிகள் நூற்றி அறுபத்தி மூன்று, ஆசிரியப்பா அடிகள் நூற்றி முப்பத்தி எட்டு. அதனால் இதனை வஞ்சிப்பா என்று கூறியவர் இளம்பூரணர். முன்னூற்றி ஓரு அடிகளை கொண்ட பட்டினப்பாலையில் வஞ்சிப்பா அடிகள் நூற்றி அறுபத்தி மூன்று, ஆசிரியப்பா அடிகள் நூற்றி முப்பத்தி எட்டு. இதனால் இதனை வஞ்சிப்பா என்று கூறியவர் இளம்பூரணர். கேள்வி நம்பர் இருபத்தி எட்டு, பண்பாட்டின் சிகரம் எது அப்படின்னு கேட்டால் பட்டினப்பாலை சொல்லலாம். பண்பாட்டின் சிகரம் எதுன்னு கேட்டால் பட்டினப்பாலை. கேள்வி நம்பர் இருபத்தி ஒன்பது, பிற்கால பாண்டிய மன்னன் சோழ நாட்டை வென்று அதன் தலைநகரை அழித்தான். அந்நகரில் பட்டினப்பாலை பதினாறு கால் மண்டபத்தில் அரங்கேற்றப்பட்டதால் அதனை அழிக்காதிருக்க பாண்டியன் ஆணையிட்டான் என்ற வரலாற்று செய்தியை குறிப்பிடுவது திருவெள்ளரை கல்வெட்டு பாடல். பிற்கால பாண்டிய மன்னன் சோழ நாட்டை வென்று அதன் தலைநகரை அழித்தான். அந்நகரில் பட்டினப்பாலை பதினாறு கால் மண்டபத்தில் அரங்கேற்றப்பட்டதால் அதனை அழிக்காதிருக்க பாண்டியன் ஆணையிட்டான் என்ற வரலாற்றுச் செய்தியை குறிப்பிடுவது திருவெள்ளரை கல்வெட்டு பாடல். வெள்ளி என்னும் கோள்மீன் வடக்கு திசையில் நின்றால் நாட்டில் நல்ல நல்ல மழை பொழியுமா. வெள்ளிங்கிற கோள்மீன் வந்து வடக்கு திசையில் நின்னா நாட்டில் நல்ல மழை பெய்யும் அப்படிங்கிறதும், வெள்ளி மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினால் மழை பெய்யல் நிற்கும் வறட்சி சூழும் என்ற செய்தியையும் கூறுவது பட்டினப்பாலை தான். வெள்ளி என்னும் கோள்மீன் வடக்கு திசையில் நின்றால் நாட்டில் நல்ல மழை பொழியும்ங்கிறதும், வெள்ளி மீன் திசை திரிந்து தெற்கு ஏகினால் மழை பெய்யல் நிற்கும் வறட்சி சூழும் என்ற செய்தியையும் கூறுவது பட்டினப்பாலை தான். காவேரி தோன்ற குடகுமலை நீர் ஆதாரமாக இருந்து தமிழ்நாட்டை வளப்படுத்தியது. இத்தகைய நீர்வள காட்சியுடன் தொடங்குவது தான் பட்டினப்பாலை. காவேரி தோன்ற குடகுமலை நீர் ஆதாரமாக இருந்து தமிழ்நாட்டை வளப்படுத்தியது. இத்தகைய நீர்வள காட்சியுடன் தொடங்குவது தான் பட்டினப்பாலை. வெண்மீன் வெள்ளி என்னும் கோள் மீன் ஏகினும்னா போனாலும், தற்பாடிய தானாக பாடி திரியும் இயல்புடைய, தளினா மலை துளி, புல்லுன்னா பறவை, வெண்மீன்னா வெள்ளி என்னும் கோல்மீன், ஏகினும்னா போனாலும், தற்பாடியன்னா தானாக பாடித் திரியும் இயல்புடைய. தளினா மலைத்துளி, புல்லுன்னா பறவை. வெள்ளை உப்பின் கொள்ளை சாற்றி நெல்லோடு வந்த பல்வாய் பக்ரி என்னும் வரிகள் சுட்டுவது உமணர்கள் படகில் வரும்போது உப்பு கொண்டு வந்தனர். விற்று தீர்ந்த பின் உப்புக்கு பதிலாக பெற்ற நெல்லோடு படகில் திரும்பினர் என்ற செய்தியை கூறுவது பட்டினப்பாலை. வெள்ளை உப்பின் கொள்ளை சாற்றி நெல்லோடு வந்த வல்வாய் பக்ரி என்னும் வரிகள் சுட்டுவது உமணர்கள் படகில் வரும்போது உப்பு கொண்டு வந்தாங்க, அது விற்று தீர்ந்த பின் உப்புக்கு பதிலாக நெல்லை பெற்று படகில் திரும்பினர் என்ற செய்தியை கூறுவது பட்டினப்பாலை. வருவாய் தரும் தோப்புகளும் சோலைகளும் இருந்தது. நிலவினைச் சேர்ந்து விளங்கும் மகம் என்னும் நட்சத்திரத்தின் வடிவம் போன்ற பொய்கை நிலவியது. இணைந்த இரண்டு ஏரிகள் புகார் நகரின் புறத்தில் இருந்தன என்ற இயற்கை வளம் மிக்க இடங்கள் இருந்தன. அது பற்றி செய்திகளை கூறுவது பட்டினப்பாலை. வருவாய் தரும் தோப்புகளும் சோலைகளும் இருந்தது. நிலவினைச் சேர்ந்து விளங்கும் மகம் என்னும் நட்சத்திரத்தின் வடிவம் போன்ற பொய்கை நிலவியது. இணைந்த இரண்டு ஏரிகள் புகார் நகரின் புறத்தில் இருந்தன என்ற இயற்கை வளமிக்க இடங்கள் இங்கு இருந்தன என்பதை பற்றிய செய்திகளை கூறுவது பட்டினப்பாலை. மணற்பரப்பின் மேட்டு பகுதியில் பழம்பெருமை வாய்ந்த மரத்தின் அடியில் போர் பயிற்சி மேற்கொள்ளும் களம் ஒன்று இருந்தது என்பது பற்றிய செய்தியை கூறுவது பட்டினப்பாலை. மணற்பரப்பின் மேட்டு பகுதியில் பழம்பெருமை வாய்ந்த மரத்தின் அடியில் போர் பயிற்சி மேற்கொள்ளும் களம் ஒன்று இருந்துச்சு, இந்த செய்தியை கூறினது பட்டினப்பாலை. பொதுமன்றத்தில் ஆட்டுக்கிடாய்களையும் கௌதாரி பறவைகளையும் மோதவிட்டு பந்தயம் கட்டி பொழுதுபோக்கும் களம் இருந்துச்சு அப்படிங்கிற செய்தியை சொன்னதும் பட்டினப்பாலை தான். பொதுமன்றத்தில் ஆட்டுக்கிடாய்களையும் கௌதாரி பறவைகளையும் மோதவிட்டு பந்தயம் கட்டி பொழுதுபோக்கக்கூடிய களம் ஒன்று இருந்துச்சியா அப்படின்னு சொன்னதும் என்னதுதான் பட்டினப்பாலை. பரதவர் குலச் சிறுவர்கள் பனை மரத்தை குறிவைத்து கவன்கற்களை வீசி எறிந்து விளையாடுவதால் அம்மரங்களின் அடிப்பகுதி புள்ளிகளை உடையனவாய் விளங்கின என்ற செய்தி கூறுவது பட்டினப்பாலை. பரதவர் குலச் சிறுவர்கள் பனை மரத்தை குறிவைத்து கவன்கற்களை வீசி எறிந்து விளையாடுவதால் அம்மரங்களின் அடிப்பகுதியில் புள்ளிகளை உடையனவாய் விளங்கின என்ற செய்தி கூறுவது பட்டினப்பாலை. கிடுகு நிறைத்து எக்கு ஊன்றி நடுகல்லின் அரண் போல என்னும் பாடலடிகள் மூலம் போரில் வீரமரணம் அடைந்த வீரனின் நினைவாக நடுகற்கள் நடப்பட்டிருந்தன. நடுகல்லை சுற்றிலும் கேடயப்படை வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. அவற்றை தாங்கி நிறுவது நிறுத்துவதற்கு வேலி போல வேல்கள் ஊன்றப்பட்டிருந்தன என்ற காட்சியை கூறும் நூல் பட்டினப்பாலை.
கிடுகு நிறைத்து எஃகு ஊன்றி நடுகல்லின் அரண் போல என்னும் பாடல் அடிகள் மூலம் போரில் வீரமரணம் அடைந்த வீரனின் நினைவாக நடுகற்கள் நடப்பட்டிருந்தன. நடுகல்லை சுற்றிலும் கேடயப்படியை வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தன. அவற்றை தாங்கி நிறுத்துவதற்கு வேலி போல்க வேலி போல வேல்கள் ஊன்றப்பட்டிருந்தன என்ற காட்சியை கூறும் நூல் பட்டினப்பாலை. பைந்தலை மா மகளிரோடு பாயிரும் பனிக்கடல் வேட்டம் செல்லாது உவவு மடிந்து உண்டு ஆடியும் என்னும் பாடல் மூலம் உவா ஏற்றத்தின் போது பரதவர் கடலில் செல்லாமல் விடுத்தனர். பரதர் அவர்கள் பசிய தலை ஆடைகளை அணிந்து மாநிறமுடைய மகளிரோடு வீட்டில் இருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் பட்டினப்பாலை. பைந்தலை மா மகளிரோடு பாயிரும் பனிக்கடல் வேட்டம் செல்லாது உவவு மடிந்து உண்டு ஆடியும் என்ற பாடல் மூலம் உவா ஏற்றத்தின் போது பரதவர் கடலில் செல்லாமல் விடுத்தனர். பரதர் அவர்கள் பசிய தலை ஆடைகளை அணிந்து மாநிறமுடைய மகளிரோடு வீட்டில் இருந்தனர் என்ற செய்தி கூறும் நூல் பட்டினப்பாலை. வைகள் தோறும் அசைவு இன்றி உள்கு செய்ய குறைவுபடாது என்ற பட்டினப்பாலை பாடல் மூலம் நாள்தோறும் இடைவிடாமல் சுங்கம் பெற்றனர் என்ற செய்தியை கூறுவதும் பட்டினப்பாலை தான். வைகள் தோறும் அசைவு இன்றி உள்கு செய்ய குறைவுபடாது என்ற பட்டினப்பாலை பாடல் மூலம் நாள்தோறும் இடைவிடாமல் சுங்கம் பெற்றனர் என்ற செய்தியை கூறுவது பட்டினப்பாலை. நீரினின்றும் நிலத்து ஏற்றமும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் என்னும் பட்டினப்பாலை வரிகள் விவரிப்பது காவேரி பூம்பட்டினத்தில் நிகழ்ந்த ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பற்றி. நீர் நின்று நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்பவும் என்னும் பட்டினப்பாலை வரிகள் விவரிப்பது காவேரி பூம்பட்டினத்தில் நிகழ்ந்த ஏற்றுமதி இறக்குமதி வணிகத்தை பற்றி. கேள்வி நம்பர் நாற்பத்தி மூணு. பட்டினப்பாலை அகம் சார்ந்த நூல். இந்நூல் பாட்டுடை தலைவனை பெற்றிருப்பனும் அகப்பாட்டுரிமை உடையது என்று குறிப்பிடுபவர் டாக்டர் ந.சஞ்சிவி. பட்டினப்பாலை அகம் சார்ந்த நூல். இந்நூல் பாட்டுடை தலைவனை பெற்றிருப்பினும் அகப்பாட்டருமை உடையது என்று குறிப்பிடுபவர் டாக்டர் ந.சஞ்சிவி. கேள்வி நம்பர் நாற்பத்தி நான்கு. முன்னூற்றி ஓரு வரிகளை உடைய பட்டினப்பாலையில் இரநூத்தி பதினெட்டு, இரநூத்தி இருபது, முந்நூறிலிருந்து முந்நூற்றி ஒன்று என ஐந்து வரிகளில் மட்டுமே தலைவன் தலைவி தொடர்புடைய வரிகள். முன்னூற்றி ஓரு வரிகள் உடைய பட்டினப்பாலையில் முன்னூற்றி அதாவது இரநூத்தி பதினெட்டுலேருந்து இரநூத்தி இருபதும் முந்நூறுலேருந்து முந்நூற்றி ஒன்று என ஐந்து வரிகளில் மட்டுமே வருவது தலைவன் தலைவி தொடர்புடைய வரிகள். கேள்வி நம்பர் நாற்பத்தி ஐந்து. தோப்பு, சோலை, பொய்கை, ஏரி, விளையாட்டு இடங்கள் என ஒவ்வொரு காட்சியாக காட்டி வருவதால் பட்டினப்பாலை ஒரு பயண வழிகாட்டி நூலுன்னு சொல்லலாம். தோப்பு, சோலை, பொய்கை, ஏரி, விளையாட்டு இடங்கள் என ஒவ்வொரு காட்சியாக காட்டி வருவதால் பட்டினப்பாலை ஒரு பயண வழிகாட்டி நூலுன்னு நம்ம சொல்லலாம். கேள்வி நம்பர் நாற்பத்தி ஆறு, கடல் வழியாக பல மொழி பேசும் நாட்டினரும் வந்து காவேரி பூம்பட்டினத்தில் தங்கி வணிகம் நடத்தினர் என்பதன் வாயிலாக திருமாவளவன் காலத்தில் தமிழகத்தில் நடந்தது கடல் வாணிகம், வெளிநாட்டு வாணிகம், பன்னாட்டு வாணிகம் என்ற செய்தியை நம்ம அறிஞ்சிக்க முடியும். கடல் வழியாக பல மொழி பேசும் நாட்டினரும் வந்து காவேரி பூம்பட்டினத்தில் தங்கி வணிகம் நடத்தினர் என்பதன் வாயிலாக திருமாவளவன் காலத்தில் தமிழகத்தில் நடந்தது கடல் வாணிகம், வெளிநாட்டு வாணிகம், பன்னாட்டு வாணிகம் என்பதை பற்றி நாம் தெரிஞ்சுக்க முடியும். கேள்வி நம்பர் நாற்பத்தி ஏழு, பட்டினப்பாலையின் ஆறு அடிகள் மட்டுமே அகம் பற்றியன, மற்ற இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து அடிகள் காவேரி பூம்பட்டினம் பற்றியும் கரிகால் பெருவளத்தான் பற்றியும் பேசுகின்ற புறம் சார்ந்தவை. பட்டினப்பாலையில் ஆறு அடிகள் மட்டுமே அகம் பற்றியன, மற்ற இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து அடிகளும் காவேரி பூம்பட்டினம் பற்றியும் கரிகால் பெருவளத்தான் பற்றியும் பேசுகின்ற புறம் சார்ந்தவை. அகல்நகர் விண்முற்றத்து சுடர் முதல் மடநோக்கின் நேரிழை மகளிர் உணங்குணா கவரும் கோழி எறிந்த கொடுங்கார் கணங்குழை என்ற அடிகள் சோழ நாட்டின் வளத்தை இயம்புகின்றன. அதாவது முற்றத்தில் உலரும் தானியங்களை தின்ன வரும் கோழிகளை விரட்ட பெண்கள் தங்கள் காதுகளில் அணிந்திருந்த தங்க குழைகளை கழற்றி எறிந்தனர் என்று அந்நாட்டு பொருளாதார சிறப்பினை எடுத்து இயம்பக்கூடிய நூல் பட்டினப்பாலை. அகல்நகர் விண்முற்றத்து சுடர்முதல் மடநோக்கின் நேரிழை மகளிர் உணங்குணா கவரும் கோழி எறிந்த கொடுங்கார் கணங்குழை என்ற அடிகள் சோழ நாட்டின் வளத்தை இயம்புகின்றன. அதாவது முற்றத்தில் உலரும் தானியங்களை தின்ன வரும் கோழிகளை விரட்ட பெண்கள் தங்கள் காதுகளில் அணிந்திருந்த தங்க குழைகளை கழற்றி எரிஞ்சு வீசி விரட்டுனாங்களாம். இதன் மூலியமா அந்த நாட்டினுடைய பொருளாதார சிறப்பையே நம்ம அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொன்ன நூல் பட்டினப்பாலை தான். கேள்வி நம்பர் நாற்பத்தி ஒன்பது, அறநிலைய அகநட்டிற் சோறுவாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பரந்தொழுகி என்ற பாடலடிகள் மூலம் காவேரி பூம்பட்டினத்தில் உணவு அளிக்கும் அட்டிற்சாலை பல இருந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியும் பட்டினப்பாலையில். அறநிலை இய அகநட்டிற் சோறுவாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பரந்தொழுகி என்ற பாடலடிகள் மூலம் காவேரி பூம்பட்டினத்தில் உணவு அளிக்கும் அட்டுச்சாலை பல இருந்த செய்தியை நம்ம பட்டினப்பாலை மூலமாக என்ன செஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியும். கேள்வி நம்பர் ஐம்பது, தவப்பள்ளி தாழ்காவின் என்ற பாடலடி மூலம் சமயம் சார்ந்த பள்ளிகள் இங்கு இருந்தது என்பதை உறுதி செய்வதும் பட்டினப்பாலை தான். தவப்பள்ளி தாழ்காவின் என்ற பாடலடி மூலம் சமயம் சார்ந்த பள்ளிகளும் இங்கு இருந்தது என்பதை உறுதி செய்வது பட்டினப்பாலை. பட்டினப்பாலைக்கு சிறந்த ஆராய்ச்சி நூல்கள் எழுதியுள்ளவர் மறைமலை அடிகளும் ராகவ ஐயங்கார். பட்டினப்பாலைக்கு சிறந்த ஆராய்ச்சி நூல்கள் எழுதியவர் மறைமலை அடிகளும் ராகவ ஐயங்காரும். நான் கடந்து செல்ல இருக்கும் காட்டுப்பகுதி கரிகால் சோழனின் வாளை விட கொடுமையானது. என் மனைவியின் தோளோ அந்த மன்னனின் செங்கோலை விட குளிர்ச்சியானது. ஆகவே தன் பயணத்தை தவிர்த்தான் என்ற இந்நிகழ்ச்சியை விளக்க கூற விளக்கி கூறக்கூடிய நூல்தான் பட்டினப்பாலை. நான் கடந்து செல்லும் காட்டுப்பகுதி கரிகால் சோழனின் வாளை விட கொடுமையானது. என் மனைவியின் தோளோ அந்த மன்னனின் செங்கோலை விட குளிர்ச்சியானது. ஆகவே தன் பயணத்தை தவிர்த்தான் என்ற இந்நிகழ்ச்சியை விளக்கி கூறக்கூடிய நூல்தான் பட்டினப்பாலை. குட்டிகளுடன் திரியும் பன்றிகளும் கோழிகளும் உள்ளே விழுந்து விடாதபடி அமைக்கப்பட்ட கிணறுகளை உடையதுதான் புறஞ்சேரி. குட்டிகளுடன் திரியும் பன்றிகளும் கோழிகளும் உள்ளே விழுந்து விடாதபடி அமைக்கப்பட்ட கிணறுகளை உடையது புறஞ்சேரி. கடற்கரை மக்கள் சுறாமீனின் கொம்பை நட்டு விழா நடத்துவர். ஏற்றுமதி இறக்குமதி பண்ட பொதிகளில் புலிமுத்திரை இடுவார்கள் என்பன போன்ற பல செய்திகள் இடம்பெறும் நூல் பட்டினப்பாலை. கடற்கரை மக்கள் சுறாமீனின் கொம்பை நட்டு விழா நடத்துவர். ஏற்றுமதி இறக்குமதி பண்ட பொதிகளில் புலிமுத்திரை இடுவார்கள் என்பன போன்ற பல செய்திகள் இடம்பெறக்கூடிய நூல்தான் பட்டினப்பாலை. பெறற்கரும் தொல்தீர் துறக்கம் ஒய்க்கும் பொய்யா மரபில் பூமலி பெருந்துறை என்ற பாடல் வரி பட்டினப்பாலையில் இடம்பெறுவது போன்று வேறு எவற்றில் இடம்பெறுகிறதுன்னு கேட்டால் பெரும்பாணாற்றுப்படையிலும் இடம்பெறுகிறது. பெறற்கரும் தொல்தீர் துறக்கம் ஒய்க்கும் பொய்யா மரபில் பூமலி பெருந்துறை என்ற பாடல் வரி பட்டினப்பாலையில் இடம்பெறுவது போன்றே வேறு எவற்றிலும் இடம்பெறுகிறதுன்னு கேட்டால் பெரும்பாணாற்றுப்படையிலும். உலகமே பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பது எவரனுடைய பேராசை? உருத்திரங்கண்ணனாருடைய பேராசை. நூற்றி நாலு நூற்றி ஐந்தாம் பாடல் வரிகளின் ஒற்றுமை உருத்திரங்கண்ணனாரின் தத்துவ வார்த்தை கொள்கையை புலப்படுத்தும். உலகமே பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் என்பது எவரனுடைய பேராசைன்னு கேட்டால் இப்பாடலை இயற்றிய பட்டினப்பாலையினுடைய பாடலை இயற்றிய உருத்திரங்கண்ணனாருடைய பேராசை. நூற்றி நாலு நூற்றி ஐந்தாம் பாடல் வரிகளின் ஒற்றுமை உருத்திரங்கண்ணனாரின் தத்துவ வார்த்தை கொள்கையை புலப்படுத்தும். ஏழே அடிகளில் பாலை திணைக்குரிய செலவழுங்குதல் துறை இப்பாடலில் இடம்பெற ஏனையனவெல்லாம் காவேரி பூம்பட்டினம் பெருமையாகவும் திருமாவளவன் சிறப்பாகவும் காணப்படுவது பட்டினப்பாலை தான். ஏழே அடிகளில் பாலை திணைக்குரிய செலவழுங்குதல் துறை இப்பாடலில் இடம்பெற ஏனையனவெல்லாம் காவேரி பூம்பட்டின பெருமையாகவும் திருமாவளவன் சிறப்பாகவும் காணப்படுவது பட்டினப்பாலை.
முன்னூற்றி ஓரு அடிகளால் அமைந்த பாடல் ஆறே அடிகளால் அமைந்த பாலைத்திணை செய்திகளோடு ஏபுற பொருத்தப்பட்டமையால் எவ்வாறாயிற்றுனா அகத்திணை பாடலாயிற்று. முன்னூற்றி ஓரு அடிகளால் அமைந்த பாடல் ஆறே அடிகளால் அமைந்த பாலைத்திணை செய்திகளோடு இயைபுற பொருத்தப்பட்டமையால் எவ்வாறாயிற்று அப்படின்னு கேட்டால் அகத்திணை பாடலாயிற்று. நெடுநுகத்து பகல் போல நடுவுகின்ற நன்னெஞ்சினோர் வடுவஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதுவு மிகை கொளாது கொடுப்பதுவு குறை கொடாது என்ற பாடல் வரி மூலம் காவேரி பூம்பட்டின கடற்கரையில் நடந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றியும் சுங்கச்சாவடிகள் பற்றியும் மிக நேர்மையாக நடந்த வாணிகம் பற்றியும் எடுத்து இயம்பும் நூல் பட்டினப்பாலை. நெடுநுகத்து பகல் போல நடுவுகின்ற நன்னெஞ்சினோர் வடுவஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதுவும் மிகை கொளாது கொடுப்பதுவு குறை கொடாது என்ற பாடல் வரி மூலம் காவேரி பூம்பட்டின கடற்கரையில் நடந்த ஏற்றுமதி இறக்குமதி பற்றியும் சுங்கச்சாவடிகள் பற்றியும் மிக நேர்மையாக நடந்த வாணிகம் பற்றியும் எடுத்து இயம்பும் நூல் பட்டினப்பாலை. சங்க காலத்தில் கொடிகள் அடையாள பலகைகளின் பணியை செய்தன. வணிகத் தெருவில் பறந்த பல வண்ணக் கொடிகளை பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல் பட்டினப்பாலை. சங்க காலத்தில் கொடிகள் அடையாள பலகைகளின் பணிகளை செய்தன. வணிகத் தெருவில் பறந்த பல வண்ணக் கொடிகளை பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல் பட்டினப்பாலை. பட்டினப்பாலைக்கு உரை எழுதியவர்கள் மறைமலையடிகள், ராகவ ஐயங்கார், சாமி சிதம்பரனார். பட்டினப்பாலைக்கு உரை எழுதியவர்கள் மறைமலையடிகள், ராகவ ஐயங்கார், சாமி சிதம்பரனார். சுறா கொம்பை மணலில் நட்டு வழிபடும் தெய்வ வழிபாடு பற்றி குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. சுறா கொம்பை மணல்ல நட்டி வழிபடும் தெய்வ வழிபாடு பற்றி குறிப்பிடும் நூல் பட்டினப்பாலை. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பிக்கும் யூஜிசி நெட்டுக்கும் பட்டினப்பாலையிலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் online class, P D F, print material, online டெஸ்ட்டும் கிடைக்கும். நீங்கள் ஜாயின் பண்ண நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொண்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. நூறு சதவீதம் தேர்வில் படித்து வெற்றி பெறுவதற்கு வாழ்த்துக்கள்.